Pilliyan கைது விவகாரம் உயர்நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு. பிள்ளையானுடன் இணைய துடிக்கும் NPP சட்டசபையில் அம்பலப்படுத்திய sanakiyan. இலங்கையில் மற்றும் ஒரு தொகுதியினருக்கு கொடுப்பனவு வழங்க அரசாங்கம் தீர்மானம். மாகாண சபை தேர்தல் இன்னும் முடிவு இல்லை, அனுர அரசு அறிவிப்பு. யாழில் தொடருந்து மோதி இளைஞன் உயிரிழப்பு. சாட்சியமளித்துள்ள பிரியந்த வீரசூரிய டிரான் அலஸ் தொடர்பில் வழங்கப்பட்டுள்ள தகவல். மின் கட்டணம் செலுத்துவது தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்ட தகவல். அடக்குமுறையை பிரயோகிக்க தொடங்கியுள்ள அரசாங்கம், நாமல் குற்றச்சாட்டு. யாழில் எரிபொருளுக்கு வரிசை, மாவட்ட அரசாங்க அதிபரின் முக்கிய அறிவிப்பு. ஈரானை நோக்கி அதிரடியாக விரைந்த 60 யுத்த விமானங்கள். ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுடன் இணைகிறது அமெரிக்கா. ரஷ்யா மீது புதிய தடைகளை அறிவித்த கனடா. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படும் pilliyan தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை ஜூலை 23ஆம் தேதி விசாரிக்க உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தன்னை கைது செய்து தடுத்து வைக்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் எடுத்த முடிவு தனது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக தீர்ப்பளிக்க கோரி pilliyan இந்த அடிப்படை உரிமைகள் மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு இன்று உயர் நீதிமன்றத்தின் நீதிபதிகள் எஸ் துரைராஜா, மேனகா விஜயசுந்தர மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகியோர் அடங்கிய 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுகஸ்ரீ ஹேரத் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை சமர்ப்பித்து மனுவுக்கு வரையறுக்கப்பட்ட ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய 2 வாரங்கள் அவகாசம் கோரினார். அதன்படி வரையறுக்கப்பட்ட ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க பிரதிவாதி தரப்பினருக்கு 2 வார கால அவகாசம் அளித்த 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அந்த திகதியிலிருந்து ஒரு வாரத்துக்குள் ஏதேனும் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய மனுதாரர் தரப்பினருக்கு உத்தரவிட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பதற்காக தேசிய மக்கள் சக்தி பிள்ளையானுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா sanakiyan தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் உரையாற்றிய வெளிவிவகாரத்துறை பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திராவின் முறைகேடுகள் தொடர்பில் உரையாற்றிய போதே sanakiyan இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதாவது நாமல் ராஜபக்சவுடன் நீலப்படையுடன் இணைந்து செயற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் sanakiyan பல்வேறு ஊழல் மோசடிகளுக்கும் துணை போனவர் என வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதற்கு பதிலளித்த sanakiyan, நான் சபையில் உரையாற்றிய போது எந்தவொரு முறைகேடுகள் தொடர்பிலும் எதனையும் குறிப்பிடவில்லை. கிழக்கு மாகாணத்தில் விளையாட்டுத் துறையில் ஏற்பட வேண்டிய முன்னேற்றம் தொடர்பிலேயே கருத்துக்களை முன்வைத்தேன். முதலில் இவ்வாறு தான் தோன்றித்தனமாக பேசுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தான் தோன்றித்தனத்தால் தான் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் படுதோல்வி அடைந்தீர்கள். நாங்கள் கொள்கையுடன் செயற்படுகின்றோம். களுவாஞ்சிக்குடி பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பதற்கு உங்களின் கட்சி பிள்ளையானுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளது. உண்மையில் உங்களுக்கு வெட்கம் என்பதொன்று இல்லையா என தெரிவித்துள்ளார்.
அரசாங்க மற்றும் தனியார் பராமரிப்பு நிலையங்களில் உள்ள சிறுவர்களுக்கு மாதாந்த கொடுப்பனவு ஒன்றை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. மகளிர் மற்றும் சிறுவர் விவகாரங்கள் அமைச்சர் இது தொடர்பில் முன்வைத்த அமைச்சரவை பத்திரம் ஒன்றுக்கான அனுமதியை அமைச்சரவை வழங்கியுள்ளது. இதன் பிரகாரம் பராமரிப்பு நிலையங்கள் மற்றும் வீதியோரங்களில் வாழும் சிறுவர்களுக்கு மாதாந்தம் 5000 ரூபாய் வீதம் வழங்கப்பட உள்ளது. அவற்றில் 3000 ரூபாவை அவர்கள் தங்கி வாழும் பராமரிப்பு நிலையங்களுக்கு வழங்கவும் மிகுதி 2000 ரூபாவை சிறுவர்களின் எதிர்கால நலன் கருதி சேமிப்பு திட்டம் ஒன்றில் வைப்பு செய்யவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதற்காக தேசிய சேமிப்பு வங்கியின் ஒத்துழைப்பையும் அரசாங்கம் பெற்றுக் கொண்டுள்ளது. இலங்கையில் மிக குறுகிய காலப்பகுதிக்குள் 3 தேர்தல்கள் நடத்தப்பட்டுள்ளன. தற்போது நாட்டின் அபிவிருத்திக்கான வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியுள்ளது. எனவே அவற்றுக்கு முன்னுரிமை அளித்து அதன் பின்னரே மாகாண சபை தேர்தல் குறித்து தீர்மானிக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசு தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், மாகாண சபை தேர்தல் குறித்து ஸ்திரமான தீர்மானம் ஒன்று எடுக்கப்படவில்லை. சுமார் 8 மாத காலப்பகுதிக்குள் ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பன நடத்தப்பட்டுள்ளன. தற்போது மக்கள் எமக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்துக்கு அமைய செயற்பட வேண்டும். எதிர்வரும் நவம்பர் மாதத்தில் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க வேண்டியுள்ளது. இந்த அனைத்து காரணிகளையும் அடிப்படையாக கொண்டுதான் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான காலம் தீர்மானிக்கப்படும். அதற்கு முன்னர் இதனுடன் தொடர்புடைய சட்ட திருத்தங்களையும் மேற்கொள்ள வேண்டியிருக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார். இளைஞர் ஒருவர் தொடருந்து தண்டவாளத்தில் அமர்ந்திருந்த நிலையில் தொடருந்து மோதி உயிரிழந்துள்ளார். இதன்போது யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த தலையசிங்கம் சுதாகரன் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞன் புங்கன்குளம் பகுதியில் உள்ள தொடருந்து நிலையத்திற்கு அருகாமையில் தொடருந்து தண்டவாளத்தில் அமர்ந்துள்ளார். இதன்போது அவ்விடத்திற்கு வந்த தொடருந்து இளைஞனை மோதி தள்ளியது. இந்நிலையில் இளைஞன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் குற்றச்சாட்டை விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுவின் முன் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய சாட்சியம் அளித்துள்ளார். விசாரணையின் முக்கிய விடயமாக வெலிகம விருந்தக துப்பாக்கி சூடு தொடர்பில் தென்னக்கோனுக்கு எதிராக முக்கிய குற்றச்சாட்டு அமைந்திருந்தது. இந்நிலையில் இந்த சம்பவம் போலீஸ் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை கடுமையாக பாதித்துள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் தனது சாட்சியத்தில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் போலீசுக்கு தவறான தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் ஆதாரங்கள் சிதைக்கப்பட்டன அல்லது அளிக்கப்பட்டன, அங்கீகரிக்கப்படாத பதவி உயர்வுகள் குறித்து விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் பொது பாதுகாப்புக்கு பொறுப்பாக இருந்த அமைச்சர் டிரான் அலஸ் இந்த நடவடிக்கைகள் பற்றி அறிந்திருந்தார் என்பதையும் பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண பட்டியலை குறுஞ்செய்தி சேவை மூலம் பெறும் வசதி இல்லாத நுகர்வோருக்கு அவர்களின் கோரிக்கையின் பேரில் மின் கட்டண பட்டியல் வழங்கப்படும் என எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். எந்த ஒரு மின் நுகர்வோருக்கும் உடனடியாக மின்சாரம் துண்டிக்கப்படாது என அவர் நேற்று நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். உரிய காலத்துக்குள் மின் கட்டணம் செலுத்தப்படாவிட்டால் 1 மாதம் மற்றும் 16 நாட்களின் பின்னர் மின்சாரம் துண்டிக்கப்படும் என பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார். நாடாளுமன்ற அமர்வின் போது கொழும்பு மாவட்ட உறுப்பினர் SM Marikkar கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக அமைச்சர் இதனை கூறினார். குறுஞ்செய்தி சேவை மூலம் மின் கட்டணத்தை வழங்கும் நடைமுறை 2 வாரங்களாக முன்னெடுக்கப்படுகின்றது. எனினும் 2.9% மின்சார நுகர்வோர் மட்டுமே குறுஞ்செய்தி பெற பதிவு செய்யப்படவில்லை என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். குறுஞ்செய்தி சேவை செயற்பாட்டில் இருக்கும்போது தொலைபேசி அழைப்பு விடுப்பதால் கூடுதல் செலவுகள் மற்றும் ஊழியர்கள் தேவை ஏற்படும். இதனால் இது தேவைக்கேற்ப பரிசீலிக்கப்பட வேண்டும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எது செயல்படுத்தப்பட்டாலும் அதற்கு பதிலளிக்காத ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பேர் இருப்பதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அரசாங்கம் அடக்குமுறையை பிரயோகிக்க தொடங்கியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன ஆளும் கட்சியின் தேவைகளை நிறைவேற்றுபவராக இருக்கக்கூடாது என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவுக்கு எதிராக ஆளும் கட்சியினால் செயல்படுத்தப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் விசாரணை நடத்த குழு ஒன்றை சபாநாயகர் நியமித்தார் என தெரிவித்துள்ளார். எனினும் எதிர்க்கட்சிகளினால் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தொடர்பில் செய்த முறைப்பாட்டை சபாநாயகர் நிராகரித்துவிட்டதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சபாநாயகர் நடுநிலையாக இருக்க வேண்டுமே தவிர ஆளும் கட்சிக்கு பக்கசார்பாக இருக்கக்கூடாது என அவர் வலியுறுத்தியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் அரச சேவையை வீழ்ச்சியடைய செய்து வருவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணைகளில் அரசியல் ரீதியான தலையீடு இருக்கக்கூடாது என அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசாங்கத்திற்கு எதிரானவர்களை அடக்குமுறைக்கு உட்படுத்தும் கருவியாக விசாரணைகளை பயன்படுத்தக்கூடாது என நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு தேவையான பெட்ரோல் சீராக வழங்கப்பட்டு வருகின்றதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் திடீரென மக்கள் வரிசைகளில் நின்று வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்புவதில் முண்டியடித்து வருகின்றனர். இந்நிலையிலேயே யாழ் மாவட்ட அரசு அதிபர் இந்த வேண்டுகோளை ஊடகங்கள் வாயிலாக விடுத்துள்ளார். தேவையான அளவு எரிபொருள் எடுத்து வரப்பட்டு யாழ் மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என அரசாங்க அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு சராசரியாக ஒரு நாளைக்கு 1,15,000 லிட்டர் பெட்ரோல் தேவை என கணிக்கப்பட்ட நிலையில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு 2,64,000 லிட்டர் பெட்ரோல் விநியோகிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிடப்பட்டுள்ள எரிபொருள் நிலையங்களுக்கு வட பிராந்திய இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்தினால் 2,50,800 லிட்டர் பெட்ரோல் விநியோகிக்கப்பட உள்ளதாகவும் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அறிவித்துள்ளார். இஸ்ரேலின் 60 யுத்த ஜெட் விமானங்கள் ஈரானை நோக்கி புறப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் ஜெனரல் எஃபி டெஃப்ரின் அறிவித்துள்ளார். இஸ்ரேலை நோக்கி குறிவைக்கப்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தாக்குவதற்காக சில மணி நேரங்களுக்கு முன் ஈரானின் மைய பகுதிகளை நோக்கி ஒரு விரிவான தாக்குதல் அலைக்காக புறப்பட்டன என அவர் அறிவித்துள்ளார். மேலும் கடந்த நாட்களாக இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்களின் விளைவாக ஈரான் படைகள் மத்திய ஈரானுக்கு விரைந்துள்ளன. இப்போது அவர்கள் இஸ்பஹானில் இருந்து ஏவுகணைகளை ஏவ முயற்சிக்கின்றனர். அவர்கள் மேற்கு தொடரிலிருந்து புறப்பட்டுவிட்டனர். ஆனால் நாம் அவர்களை தொடர்கின்றோம் என ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் குறிப்பிட்டுள்ளார்.
ஈரானின் அணு உலைகள் மீதான தாக்குதல்களில் இஸ்ரேலுடன் இணைந்து கொள்வதற்கு அமெரிக்கா தயாராகின்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இதுகுறித்து ஆராய்ந்து வருகிறார் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. போர்ட்டோ உட்பட ஈரானின் அணு உலைகள் மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கான உத்தரவில் ட்ரம்ப் கைச்சாத்திடுவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் இது தொடர்பில் ட்ரம்பின் நெருங்கிய ஆலோசகர்கள் மத்தியில் முழுமையான உடன்பாடில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. உக்ரைனின் ரஷ்யா மேற்கொண்ட கடுமையான ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் தாக்குதலுக்கு பின்னர் கனடா புதிய தடைகளை இன்று அறிவித்துள்ளது. கனடிய பிரதமர் மார்க் கார்னி இந்த தடைகள் குறித்து அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார். ரஷ்யாவுடன் தொடர்புடைய பல நபர்கள் மற்றும் நிறுவனங்கள் இந்த தடைகளுக்குள் வருகின்றன. மேலும் 200க்கும் மேற்பட்ட நிழல் கப்பல்கள் மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த கப்பல்கள் சர்வதேச தடைகளை மீறி ரஷ்யா சார்ந்த எண்ணெய் உள்ளிட்ட பொருட்களை கடத்த பயன்படுத்துவதாக கருதப்படுகிறது. உலகின் அமைதி மற்றும் நியாயத்துக்கு எதிரான செயல்கள் சகிக்க முடியாதவை. உக்ரைனின் குடிமக்களுக்கு எதிராக நடைபெற்ற இந்த தாக்குதல் பின்னணியில் நாங்கள் வலுவான பதிலை அளிக்க வேண்டும் என கனடிய பிரதமர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் தலைநகர் கீவில் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் மூலம் மேற்கொண்ட தாக்குதலின் போது பல குடியிருப்புகள் மற்றும் முக்கிய கட்டிடங்கள் சேதமடைந்தன. உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இதனை மிக கடுமையான இரவு என தெரிவித்துள்ளார். இந்த தடைகள் மட்டுமல்லாமல் உக்ரைனுக்கு மேலும் ராணுவ உதவிகள் வழங்கப்படுவதாகவும் கனடா அறிவித்துள்ளது. இதில் பாதுகாப்பு உபகரணங்கள், ஆயுதங்கள் மற்றும் பயிற்சி ஆதரவுகள் உள்ளடங்குவதாக கனடா அறிவித்துள்ளது.